பவானி அம்மன் திருக்கோயில். பவானி அம்மனை தரிசிக்க பக்தர்கள் அவங்க கவலைகள், அவங்க துன்பங்கள், அம்மாவை நினச்சி எது கேட்டாலும் உடனே அம்மா கொடுத்துருவாங்க. அம்மான்றது ஒரு தாய். தாய் வீட்டுக்கு வந்தால் எங்கள் குறைங்களை அந்த அம்மா கிட்ட தீர்த்துக்கிட்டு அவங்க வயிறார அன்னதானம் சாப்பிட்டு நிம்மதியாக எங்கள் குறைகளை சொல்லிவிட்டு இவ் ஆலயத்தை விட்டு வெளியேறுகிறோம். ஆடு கோழி இவை இரண்டும் சுற்றி விட்டால் உடம்புல இருக்கிற கெட்ட கிரகம், கெட்ட தோசை, உடம்பத்த நோவு, காற்று, சூனிய, கைப்பி, ஏவல், பேய், பிசாசு, கெட்ட சேஷ்டைங்களா விலகிரும். பவானி அம்மாவை நினச்சி ஒரு ஆடு கோழி வாங்கி சுற்றி சுற்றி விடலாம்.
ஒரு க கணவன் மனைவிக்கு குழந்தை பிறக்கக்கூடாது அப்படின்னு ஒரு அஞ்சு பேர் செய்வனை செஞ்சு வச்சிருக்காங்க. இது என்ன பண்ணலாம், எப்படி எடுக்கணும்?
செய்வினைன்றது யார் செஞ்சாங்களோ அவங்களே திருப்பி அடிச்சிடும். பவானி அம்மா கோவிலில் வந்து அவங்க கையால் ஒரு கோழியை சுற்றி விட்டு ஒரு எலுமிச்சை பழத்தை சுற்றி சூளத்தில் குத்துனாலே அவங்க செஞ்ச திருப்பி யார் அவங்களுக்கு செஞ்சாங்களோ கெட்டதெல்லாம் அதை அவங்களுக்கே திருப்பி அடிச்சிடும்.
இப்ப அவங்களால வர முடியலன்னா இப்ப யார் செய்யலாம்?
அவங்க கூட பிறந்தவங்களோ அவங்க வீட்டுக்காரோ, அதான் அவங்க ரத்த பந்த சம்மந்தம் எதுவாக இருந்தாலும் கணவனுக்கு மனைவி செய்யலாம், மனைவிக்கு கணவன் செய்யலாம், அப்பா பிள்ளைக்கு அப்பா அம்மா செய்யலாம். என்ன ஆ பவானி அம்மா கும்பிட்டாலே எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். பௌர்ணமிக்கு வாங்க விசேஷம், அமாவாசைக்கு வாங்க.
வணக்கங்கய்யா. ஸ்ரீ பவானி அம்மன் கோயிலுங்க இது, பெரியபாளையம். இங்கே வந்து எல்லாரும் இந்த கோயில் வந்து நல்லா பிரம்மாண்டமாக நடக்குது. இன்றைக்கி கும்பாபிஷேகம் நடந்தது. இவ சக்தி வாய்ந்த வேப்பஞ்சாலை, பூ மாலை எல்லாம் கொடுக்குறது இங்கே தான். எல்லாருமே தெய்வத்தை நம்பி இங்கே வராங்க. எந்த குறையும் இல்லாத, எந்த நோய் நொடியும் இல்லாத இருக்கிறதுக்கு இந்த அம்மா தான் செய்கிறது. அதனால கோடான கோட பத்திரங்கள் இங்கே வராங்க ஐயா. மெயின் வேப்பஞ்சாலை, பூ மாலை, கனி மாலைங்க தான் ஐயா. உருவங்க செலுத்துவாங்க. அதுங்க தான் ஐயா.
எங்கேருந்தெல்லாம் வர்றாங்கம்மா மக்கள்?
சென்னையிலேருந்து, திருப்பதியிலேருந்து, மேல்மலையனூர்லேருந்து, ஆந்திராவிலேருந்து, கர்நாடகா, எல்லா தமிழ் மக்களும் இங்கே வருவாங்க. திருப்பதி மாதிரி இந்த அம்மன் எல்லா ஊர் ஜனமும் வரும். டெல்லியிலேருந்து, மும்பைலேருந்து, கல்கத்தாலேருந்து எல்லா பேருமே வந்துக்கிறாங்க.
கல்கட்டால இருந்து.
ஆ வெள்ளைக்காரங்க, சைனாக்காரங்க சார் எல்லாரும் வந்துருக்குறாங்க. அந்த அளவுக்கு இந்த அம்மன் சக்தி வாய்ந்தது.
இப்போ ஒருத்தர் வந்தாங்கன்னா இப்போ எத்த- எவ்வளவு நாள்ல அவங்க பிரச்சனை முடியும்?
அது பத்திரங்களை நம்ம கேட்கணும். நாங்கள் வந்து இங்கே வியாபாரம் பண்ணுறோம். அவங்க வந்து எம்மா இந்த குறை எங்களுக்கு நீங்குது, தொட்டில் வாங்கி கட்டுறாங்க. குழந்தை வரம் வந்த உடனே எங்களுக்கு எதனா வந்து ஒரு புடவையோ ஒரு இதுவோ செலுத்திட்டு கொடுத்துட்டு போகிறாங்க காணிக்க.
சத்தங்கள் கேட்குமா இரவுல இங்க?
ஆ கேட்குங்கய்யா.
என்ன மாதிரியான சத்தம்?
சிலம்பு சத்தம், சிலம்பு சத்தம் கேட்குங்கய்யா.
ஆ ஆ என்ன டைமுக்கு கேட்கும்?
கரெக்டாக இரவு பன்னெண்டு மணிக்கு கேட்குங்க. அந்த அம்மா உலா வர நேரம் அந்த டைம் தான்.
கோயில்லாம் பூட்டினதுக்கு அப்புறம்?
ஆமாம், நட சாத்துனதுக்கப்புறம் அந்த அம்மா பக்தருங்களை நடமாடி பார்த்துட்டு போவாங்க. பாம்பு ரூப ஆ கேட்டிருக்குறோங்க ஐயா.
நீங்க கேட்டிருக்கீங்களா? ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆமாம், கோபுரத்திலே இருக்கிற அந்த அம்மா கிழக்கு கோபுரத்தில் இருக்கிறாங்க.
எத்தனை வருஷத்துக்கு கோயில்?
இது எனக்கு அவ்வளோவா தெரியலீங்களே எத்தனை வருஷம் கோயிலுன்னு.
ஆ
இது வந்து முப்பாட்டம் முப்பாட்டங்க வச்சிருக்கிறாங்க சின்ன கோயிலேருந்து
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அப்பத்துலேருந்து இந்த கோயில் நடக்குது.
பவானி அம்மா ரொம்ப சக்தி உள்ள சாமி. இந்த ஊரில் நான் வந்தப்போ சின்ன பையனில் வந்தேன். இருபது வருஷம் அந்த ஊருக்கு வந்தேன். அந்த அம்மா நம்பி வந்தேன். இன்றைக்கி நான் நல்ல மாதிரியாக இருக்கிறேன். எவ்வளோ எக்கோடி ஜனம் வருது. இன்றைக்கி பவானி அம்மா நம்பி வந்து எல்லாமே நல்லா இருக்கிறாங்க. இப்போ ஒன்றரை மாதம் கோயில் மூடி வச்சிருந்து இப்போ தான் திறந்து கும்பாபிஷேகம் பண்ணாங்க. கோடிக்கணக்கான ஜனம் வந்தது கோயிலுக்கு. இந்த அம்மா நம்பி ஒரு எந்த ஒரு நோவு இருந்தாலும் ஒரு வேப்பஞ்சாலை கட்டினோம்னா அந்த நோவு போயிடும். அது போல் குழந்தைகளும் தொட்டில் கட்ட குழந்தை உடனே நின்றுடும். ஒரே மாதத்துக்குள்ளே மறுபடியும் குழந்தையோட தான் வரும்.
இல்ல, இவங்களே உருவானாங்களா இங்க? எப்படி யாராவது அந்த
ஆமாம், சு சுழம்பு தானே அவங்களே உருவாகினது.
ஆ ஆ. எத்தனை வருஷத்து கோயில் இருக்கு?
நான் வந்து இருபது வருஷம் ஆகுது. இது எத்தனை வருஷம் கோயிலோ எனக்கு தெரியாது. ஆனால் எக்கோடி ஜனம் வரும். இந்த அம்மா பெருமை
ஒரு ஆயிரம் வருஷம் கோயில் இருக்குமா இது?
இருக்குண்ணா.
ஆயிரம் வருஷம்.
ஆ இருக்கும்.
ஆ.
இங்கே எங்கன்னா ரொம்ப வேப்பஞ்சாலை இதுதான் அந்த அம்மாவுக்கு. அது வேப்பஞ்சாலை கட்டினாலும் குழந்தைக்கோ நல்லதுக்கும்.
எதுக்காக வேப்பஞ்சாலை கட்டுறாங்க குறிப்பா?
ஒரு அம்மா போட்டிருந்தாவோ
ஒரு அம்மா போட்டிருந்தா இதெல்லாம் ஒரு நோவு இருந்தால் எந்த ஒரு நோவு இருந்தாலும் அந்த வேப்பஞ்சாலை கட்டினா அது போயிடும். ஒரு சக்தியாக வேண்டிக்கிற அது மாதிரி கட்டணுமா.
வேப்பஞ்சாலை கட்டுறாங்க, எத்தனை சுத்து சுத்தணும்?
ம் மூணு சுற்று சுற்றுவாங்க. அக்னி சட்டி எடுப்பாங்க. அக்னி சட்டி எடுக்க வேண்டியதில் அக்னி சட்டி வேண்டி எடுப்பாங்க. வேப்பஞ்சாலை மட்டும் நோவு இருக்கிறவங்க தான் வேப்பஞ்சாலை கட்டுவாங்களே, நோவு போயிடுன்னு.
ரொம்ப அதிகமா இருந்ததுன்னா
அது மாதிரி போயிடும், நோவு போயிடும். ரொம்ப சக்தி உள்ள அம்மா பவானி அம்மா.
ஆடி மாசம்னா இன்னும் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமா இருக்கும். பத்து வாரத்துக்கும் ஜனம் ஓவரா வரும். இடம் பிடிக்காத ஜனம் வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளி ஆடி செவ்வான்னு பார்த்தீங்கன்னா இடம் பிடிக்காது. இங்கே ரொம்ப ஜனம் நடப்பாதையாக வருவாங்க அம்மா கும்பிட்றதுக்கு. ரொம்ப விசேஷமான கோவில். உங்களுக்கு ஒரு நோயோ ஒரு அம்மை போட்டிருந்தாவோ இங்கே நீங்கள் வந்து வேப்பஞ்சேலை கட்டினீங்கன்னா உடனே அது நீங்கி உங்களுக்கு நல்லபடியாக ஆகிடும். கொ எல்லாமே குடும்ப பிரச்சனை, உனக்கு பணம் கஷ்டம் எது இருந்தாலும் நீங்கள் வந்து அம்மாண்ட வந்து ஒரு எலுமிச்சை பழம் ஒரு சூளத்தில் போட்டு போனீங்கன்னா இன்னும் அது உங்களுக்கு மனசு திரு நிறைவாக இருக்கும்.
வீட்டுல ஏதாவது குடும்ப பிரச்சனை அந்த மாதிரி சேவல் விடுறாங்க எதுக்கு
சேவல் வந்து சுற்றி விடுவாங்க. அது அம்மாக்கு வேண்டின்னு இருப்பாங்க.
அது உயிர் போகிற உயிர் காவு கொடுக்குறது வேண்டிட்டு போவாங்க. உயிர் நல்லா கொடுத்துட்டீங்கன்னா நான் உயிர் போகிற உயிர் கொடுக்குறேன்.
நான் சேவல் சுற்றுறேன் ஆடு, ஏன்னா அந்த அம்மா வந்து காவு கொடுக்குற சாமி.
சேவல் மட்டும்தான் விடுவாங்களா இல்ல ஆடு விடுவாங்களா?
ஆடு மாடு கோழி எல்லாமே உள்ளே வந்து வெட்ட தான் மாட்டாங்க.
ஆடு மாடு எல்லாமே விடுவாங்க.
அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் குழந்தையா இருக்கும்போது எல்லாமே கோயில் சாமி எதிர்த்த மாதிரியே வெட்டுவாங்க. இப்போ வந்து தடை பண்ணியிருக்கிறதுனால கவர்மெண்ட்டு வெளியில தான் எல்லாமே சுற்றி மட்டும் விட்டுட்டு போயிடுறாங்க. அது உடம்பு ரொம்ப முடியாத இருக்கிறவங்க உயிருக்கு உயிராக காவு கொடுக்குற மாதிரி ஒரு சிலர் கொடுப்பாங்க. ஒரு சிலர் வேண்டிக்கின்னு சுற்றி விட்டு அறுத்து சாப்பிட்டு போவாங்க. மெயினாக
எப்ப திறக்கிறாங்க அந்த கோயில்? டைம் காலைல எப்ப திறக்கிறாங்க?
நான் ஃபுல் டே லீவெல்லாம் கிடையாது.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்தா கூட பார்க்கலாம்.
நான் சனி ஞாயிறு மட்டும்தான் வந்து நைட்டில் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா சாமி திறக்க மாட்டாங்க. எட்டரை மணிக்கு க்ளோஸ். காலையில் அஞ்சரை மணிக்கு திறப்பாங்க கோவில்.
அரசியல்வாதிங்க யாராவது வந்திருக்காங்க?
எவ்வளோ பேர் சேகர் பாபு அடிக்கடிக்கு வருவாங்க, அமைச்சர்.
அவ்வளோ பேர்
அதே மாதிரி அதிகாரிங்க ச கலெக்டர்லேருந்து நிறைய அதிகாரி இப்போல்லாம் நிறைய பேர் வந்து ஈவினிங் டைமில் வருவாங்க, சாமி பார்ப்பாங்க, போயிட்டே இருப்பாங்க. நிறைய பேர் வராங்க. நான் பார்த்து கூட்டம் இல்லாத நாட்கள்னா புதன்கிழமை, வியாழக்கிழமை, திங்கக்கிழமை, இந்த மூணு நாளில் வந்து கூட்டம் கம்மியாயிடும்.
கூட்டமே இல்லாத நாட்கள்னா எது?
சனிக்கிழமை இந்த ஆடி மாசத்துல தான் ரொம்ப இந்த அம்மாவுக்கு விசேஷன்றதுனால கூட்டம் அதிகமாக வரும்.
கட்டுக்கடங்கா கூட்டம் வருதா?
ஆமாம்.
ஆமா,
அதில் பார்த்தீங்கன்னா மெயினாக மூணாவது வாரம், அஞ்சாவது வாரம், ஏழாவது வாரம், ஒன்பதாவது வாரம் இது
நித்தியம் கூட்டம் இடம் இருக்காது.
அந்த மாதிரி வரும்போது தரிசனம் எப்படி இருக்கும்? ஃப்ரீயா பார்க்க விடுவாங்களா?
ஃப்ரீயாக பார்க்க முடியாது. நெரிசலில் தான் நம்ம பார்க்கணும். மூணு டிக்கெட் இருக்குது, ஃப்ரீ தரிசனம் இருக்குது. அவன்
ஃப்ரீ தரிசனம் எவ்வளவு நேரம் ஆகும்? இப்போ காசு கொடுத்து போறது எவ்வளோ ஆகும்?
இப்போ பார்த்தீங்கன்னா நார்மல் டைமில் வந்து கொஞ்ச நேரத்தில் பத்து நிமிஷத்தில் பார்த்துடலாம். இதே ஆடி மாதம்னா ஒன் ஹவர் நிற்க வேண்டியது வரும் லைனில். நீங்கள் நின்று தான் பார்க்கணும்.
ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் கூட ஆகும். இந்த அம்மாவை பார்க்கும்போது என்ன எடுத்துட்டு வரணும்?
நீங்கள் அம்மா பார்க்கும்போது மெயினாக வேப்பிலை மாலை, லெமன் மாலை, லெமன் மாலை விசேஷம். அதேமாரி பூ மாலை எடுத்துகிட்டு போவாங்க. நான் ஒன்று அம்மாவுக்கு லெமன் மாலை ரொம்ப விசேஷம்.
பொங்கல் வைக்கிறது உண்டா?
பொங்கல் வைக்கலாம், மொட்டை அடிக்கிறாங்க லேடிஸ்லாம், பெரிய முடி அதெல்லாம் பார்க்கறது கிடையாது. எல்லாமே இங்கே வேண்டுதலை நிறைவேற்றிட்டு போகிறாங்க. மொட்டை அடிக்கிறது எல்லாமே இங்கே தான்.
பொங்கல் வச்சுட்டு என்ன பண்ணணும்? அந்த அம்மா கிட்ட போய்
பொங்கல் வச்சுட்டு எடுத்துகிட்டு போயிட்டு சக்தி அம்மா இருக்காங்க இங்கே, அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு பக்கத்துலேயே சூளை இருக்குது, சூளத்தாண்ட படையல் போட்டு படைப்பாங்க. சாமி கும்பிட்டு அப்புறமா அதான் உள்ளே போவாங்க. மூலஸ்தானத்துக்கு போய் சாமி பார்த்துட்டு வீட்டுக்கு போவாங்க.
ரொம்ப தூரத்துல இருந்து வர்றவங்க உடனே பார்க்கணும்னா அதுக்கு ஏதாவது அனுமதி இருக்கா?
அப்படிலாம் எதுவும் இல்லை. விஐபிங்களுக்கு மட்டும் தான் உள்ள சீக்கிரமாக பார்க்கலாம். மற்றபடி எல்லாமே நார்மல் தான்.
இல்ல இந்த வயசானவங்க ஹேண்டிகேப்
ஆ அது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான டெக்ஸ்சர் இருக்குது, அவங்களே உட்கார வச்சு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் அந்த சலுகையெல்லாம் இருக்குது.
பார்வை இல்லாதவங்க வந்தா
நான் இது வரைக்கும் பார்க்கல, அவங்களே கூட்டிகிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நாங்கள் அந்த மாதிரி ஆட்களை பார்க்கல. கூட ஒரு ஆள் வருவாங்க, அதனால நம்ம பார்க்கல. ம் ம் மூணாவது வாரம் வந்து ஊர் திருவிழா நடக்கும். கிராமத்துக்கு கிராமத்துக்கு வந்து அவங்கவுங்க பொங்க பானை எடுத்துகிட்டு வந்து பொங்கல் வைப்பாங்க அம்மா முன்னாடி. அது தாய் வீட்டு சீருன்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான் எனக்கு தெரியும்.
யாராவது உருவத்துல வந்து பேசுவாங்களா?
ம் அதெல்லாம் நான் பார்த்ததில்ல. சாமி ஆடுவாங்க, அவ்வளோதான். மற்றபடி பேசுனதில்ல, நான் பார்த்தது கிடையாது. மூணாவது வாரம் திருவிழா பண்ணுவாங்க. அதே மாதிரி பத்தாவது வாரம் அம்மாவுக்கு வேல் குத்துறது, நிறைய பால் குடம் எடுக்கிறது, கூண்டு வேல் இழுக்கிறது, இது மாதிரி நிறைய ஜனம் ஊர் மக்கள் செய்வாங்க.
இந்த அம்மாவை நம்பிதான் இந்த கடைங்கள்லாம் இருக்கா?
ஆமாம், எங்களது கடைங்கெல்லாம் போக வேண்டிய கடையை அந்த அம்மா தான் எங்களுக்கு நிலச்சி கொடுத்துட்ருக்காங்க இது வரைக்கும்.
என்னைக்காவது வியாபாரம் ஆகாம போனதுண்டா?
அது மாதிரிலாம் நாங்கள் இங்கே வந்து நாங்கள் வந்து வயிறறிஞ்சு போனது கிடையாது. பத்து ரூபாய் வீட்டுக்கு எடுத்துகிட்டு தான் போகிறோம் இது வரைக்கும். நாங்கள் சம்பாதிக்கல நாங்கள் சொல்ல மாட்டோம். இவங்க இங்கே தான் எங்கள் பசங்களை படிக்க வைக்கிறோம். எல்லாமே கல்யாணம் பண்ணுறதுலேருந்து முதல் கொண்டு எல்லாமே அந்த அம்மா காட்டுறது தான் எங்களுக்கு.
அன்னதானன்றது டெய்லி போடுறாங்களா எப்படி?
டெய்லியும் போடுறாங்க. காலையில் டிஃபனு, அப்புறமா கா அதுக்கப்புறம் லஞ்சு, லஞ்சுக்கு அப்புறம் நைட்டு வரைக்கும் சாப்பாடு.
முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளா வருஷத்துல?
ஆமாம் ஆமாம், ஃபுல் டே. காலையில் ஒரு பந்தி மட்டும் தான் டிஃபன் போடுவாங்க.
ஞாயிற்றுக்கிழமை வந்தா கூட இருக்கும்.
அப்புறமா எட்டு மணி மேலேருந்து சாப்பாடு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா நைட்டு அதான் ஆறு மணி வரையும் போடுவாங்க.
யாருக்கும் சாப்பாடு இல்லைன்னு சொன்னது இல்லையா?
இல்லைன்னு சொல்ல யாருக்கும் வாய்ப்பே கிடையாது. லைனில் நிற்க வே பால் மரத்துக்கு வேணாலும் போயிடுவாங்களே கண்ட, மற்றபடி சாப்பாடு இல்லைன்னு யாருக்கும் இல்லாத இல்லை. சாப்பாடும் நல்லாயிருக்கும். இந்த கோயில் மாதிரி அன்னதானம் வேறு எந்த கோயில்லையும் நான் பார்த்ததில்ல. நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் சாப்பாடு போடுறாங்கன்னா இதுக்கு உபயதாரர்கள் இருப்பாங்க, அதுக்கு இருக்காங்களா?
கவர்மெண்ட் தான் இதெல்லாம் பார்க்குறாங்க. அது டிஎம்கேல வந்து அதான் இப்போதைக்கு அறிவிச்சனால ஸ்டாலின் அது ஃபுல் நாள் அன்னதானம் உண்டு.
ம்.
கோயிலுக்கு வராங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் டொனேஷன் அதான் உண்டியலில் போடுவாங்க. அன்னதான உண்டியல்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து அவங்களால முடிஞ்சது போடுவாங்க. அரிசி எடுத்து தருவாங்க. அவங்கவுங்க என்னென்ன கொடுக்கணுமோ நிறைய பேர் வேண்டுதலுக்காக கொடுத்துட்டு போவாங்க.
வேற என்ன என்ன பண்றாங்க உள்ள கோயில்ல? இந்த தாலி எல்லாம் கட்டுறாங்களா?
தாலி செலுத்துவாங்க சாமிக்கு வேண்டிக்கின்னு. மற்றபடி கல்யாணம் ஆகும், இங்கேயே கல்யாணம் பண்ணுவாங்க.
தொட்டில் கட்டுறாங்களா?
ஆ தொட்டிலா?
தொட்டில்
தொட்டில் கட்டுறாங்க என்ன?
தொட்டில் குழந்தை இல்லாதவங்களுக்கு தொட்டில்.
இது கட்டினா எவ்வளவு நாள்ல உட்காந்து போறாங்க?
அது உடனே நிற்கிற வா இதுவும் இருக்குது. இல்லை ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆனால் வந்து சொல்லிட்டு போவாங்க, உன் கையில் தொட்டில் கட்டணுமா குழந்தை நின்றுச்சுன்ட்டு சொல்லிட்டு போவாங்க. அது தொட்டிலுக்குன்னே தனி கான்ட்ராக்ட்லாம் கூட இருக்குது இங்கே உள்ள.
கல்யாணம் ஆகாதவங்க என்ன பண்ணணும்?
கல்யாணம் ஆவாதவங்க தாலி கயிறு வாங்கி மரத்தில் கட்டணும். மரம் இருக்குது இங்கே. இந்த மரத்தில் கட்டினாங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், கல்யாணம் ஆகும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும்.
தீராத வியாதி.
வியாதியோட வர்றவங்களுக்கு இப்போ ஒருத்தர் கேன்சரு
தீராத வியாதிக்கு தான் வேப்ப இலை கட்டிட்டு அந்த அம்மா மாதிரி வேப்ப வேப்ப ஆடை கட்டி அந்த அம்மா மூணு சுற்று சுற்றின்னு வந்தாங்கன்னா, ஒரு சிலர் அக்னி சட்டி எடுத்துன்னு கூட சுற்றுவாங்க. சுற்றின்னு வந்தாங்கன்னா கற்பூரம் கொளுத்திட்டு போனாலே போதும், அந்த நோய் நிறை நிறைவேறிடும், அவங்களுக்கு இது சரியாயிடும்.
இப்போ இந்த கோயிலுக்கு வரணும்னா எப்படி வரணும் சென்னையில இருந்து?
சென்னையிலேருந்து வரணுன்னாவா பஸ் இருக்குது, நம்மளுடைய ச இது சௌகரியம்தான். நம்ம பஸ்ஸுலேயும் வரலாம், வண்டி பேசினும் வரலாம். ஆனால் நிறைய லாங்லேருந்தே வரும்போது சென்னையெல்லாம் பக்கம்தான்.
கூட்டம் அதிகமான நாட்கள்ல வண்டி நிறுத்துற இடம் இருக்குமா இங்க?
கர்நாடகாலேருந்து வண்டி நிற்கிற இடம்னா பார்த்தீங்கன்னா கோயில் பார்க்கிங் இருக்குது. இப்போ வந்து எல்லாமே சரி பண்ணுறாங்க சரி பண்ணுறாங்க இப்போ எல்லாமே பேக் சைடெலாம் பார்த்தீங்கன்னா ரூம் கட்டுறாங்க, அன்னதான கூடம் பெருசாக கட்டுறாங்க.
என்ன மாதிரியான வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்காங்க மக்களுக்கு?
இப்போ தான் கட்டிகிட்டு இருக்காங்க. எல்லாமே இருக்குது, எல்லாமே கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இப்போ டெவலப்மெண்ட் ஆகின்னு இருக்குது. ஃபுல்லாக பேக் சைடு பார்த்தீங்கன்னா எல்லாமே இப்போ அன்னதான கூடம், இது தங்கும் விடுதி, கல்யாண மண்டபம் எல்லாமே இப்போ கட்டுறாங்க.
இங்க வந்து ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணணும்னா எவ்வளவு செலவாகும்?
கட்டினா அஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு தெரிஞ்சு. இப்போ எவ்வளோன்னு தெரியலங்க சார்.
அஞ்சாயிரம் ரூபா இருந்தா ஒரு கல்யாணம் பண்ணிடலாம்.
ம் டோ இது பண்ணோம், அவங்களுடைய சர்டிஃபிகேட்டு, புள்ள பையனோட சர்டிஃபிகேட்டு எல்லாமே ப்ரூஃப் தரணும். அது பதிவு பண்ணோம். கொடை கல்யாணம் வந்து கல்யாணம் ஆகாதவங்க வேண்டிக்கின்னு கொடை கல்யாணம் பண்ணுறேன்னா வேண்டிப்பாங்க.
ஒரு நாளைக்கு எவ்வளவு அர்ச்சனை தட்டு போகும்?
அது எங்களால் தொ இப்போ நான் ஆடி மாதம் மட்டும்தான் ஒரு முந்நூறு தேங்காய் அப்படி ஓடும். அதுவும் ஞாயிறு மட்டும்தான், ஞாயிறு வெள்ளி செவ்வாய் மட்டும்தான். மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான், ஒரு ஐம்பது தேங்காய் விற்கிறது கொஞ்சம் டவுட்டு தான்.
எலுமிச்சம்பழம் மாலை எவ்வளவு போகும்?
இல்லை அமாவாசை அமாவாசை பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை கூட போகும். மற்ற நேரம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அதை ஒரு பத்து மாலை ஒரு பாஞ்சு மாலை விற்கிற பொறுத்து இருக்குது வியாபாரம். ம்
யாராவது ஒருத்தர் இந்த ரேட்டுக்கு தான் இவ்வளவுதான்ப்பா இருக்குதுன்னு சொன்னா குத்துறீங்களா? நீங்க சொல்ற ரேட்டு
கண்டிப்பாக கொடுப்போம். இல்லை எங்கள் கிட்ட இவ்வளோ தான் இருக்குதுன்னா கொடுப்போம். ரேட் அதிகமாக இருக்கும்போது கொஞ்சம் கராராக இருப்போம், அவ்வளோதான். மற்றபடி கொடுக்காத இருக்க மாட்டோம். வியாபாரத்துக்கு தானே எல்லா பொருளும் வச்சுருக்குறோம்.
வேற என்ன வசதி செஞ்சு கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க கவர்மெண்ட்?
கவர்மெண்ட்டாக வர ஜனங்க கொஞ்சம் ஃப்ரீயாக போகணும். வேற என்ன சொல்ல சார், எல்லாம் ஃப்ரீயாக தான் போயிட்டுருக்காங்க.
வேற ஏதாவது வசதிகள் கம்மியா இருக்காங்க?
கம்மியானா எங்களுக்கு கடைங்க பாத்ரூம் கிடையாது, கடைங்க கொஞ்சம் கட்டித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. அது எப்போ செய்வாங்கன்னு தெரியல. அதெல்லாம் முடிச்சிட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஒன்று எங்கள் கடைங்க எங்கே இருந்ததோ அங்கேயே கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும், அவ்வளோதான். ஏன்னா நாங்கள் பூர்வீகமாக இங்கே பிழைக்கிறது, எங்களுக்கு எதுவுமே நடக்காத எங்கள் கடைங்களை எங்களுக்கே கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த என்னோட குலதெய்வம் இந்த அம்மா பெரியபாளையத்தம்மா. நான் வாரம் வாரம் வரேன். எனக்கு பல பிரச்சனை இருந்தது. வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமைனா வந்துட்டு இருந்தேன். இன்றைக்கி என்னோடய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து இன்றைக்கி நல்லா சந்தோஷமாக இருக்கிறேன்.
நாங்கள் காசிமேடு. நாங்கள் ரொம்ப இப்போ சின்ன பிள்ளையிலேருந்து வரோம். நல்ல சக்தி தான், நல்ல சக்தி தான். அந்த அம்மா நினச்சாலே நம்மளுக்கு எல்லா குறையும் தீரும். வேறு ஒன்றும் நம்ம பணம் காசுக்கெல்லாம் ஆசைப்படும். குறை தீருதா, எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா, அவ்வளோதான் நான்.
திருவள்ளூர் மாவட்டம் பாக்கத்துலேருந்து வரேங்க. காலங்காலமாக பரம்பரை பரம்பரையாக இந்த கோயில் வந்து ஒரு சாதாரணமாக ஆரம்பித்து இன்று இந்த அளவுக்கு இந்த கோயில் வந்து ஒரு பிரதி பெற்றிருக்குதுன்னா இந்த அம்மானுடைய மகிமை தான். நினைத்ததெல்லாம் நடக்கும், எல்லா வரமும் நடக்கும். குறிப்பாக இந்த பெண்களுக்கு ஒரு காவல் தெய்வம் மாதிரி இந்த அம்மா. அதே மாதிரி ஒரு எந்த ஒரு நிகழ்ச்சியும் தேடி வேண்டி வந்தாங்கன்னா அது கட்டாயமாக நடக்கும். அதே மாதிரி மூன்று நாள், ஒன்பது நாள், இது மாதிரி வந்து ஒரு நாட்கணக்கில் இருக்குது. அந்த நாள் கணக்கில் செஞ்சு அவங்களுடைய கடமைகளை செஞ்சாங்கன்னு சொன்னால் அவங்கள கேட்குற வரம் குழந்தை பாக்கியமோ திருமண பாக்கியமோ இல்லை எந்த பிரச்சனை வீட்டில் பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லா நிகழ்ச்சியும் நல்ல முறையில் நடத்தி கொடுப்பாங்க. அந்த ஒரு நம்பிக்கையில் தான் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக இந்த கோயிலுக்கு ஜனங்கள் வந்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக இந்த ஆடி மாதம் என்பது வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த பகுதிக்கு, இந்த திருவள்ளூர் மாவட்டத்திற்கு ஒரு வரப்பிரசாதமான கோயில் இந்த அருள்மிகு பெரியபாளையம் பவானி அம்மன் கோயில். ஆகவே எல்லா மக்களும் இந்த தெய்வத்தை மனப்பூர்வமாக விரும்பி வணங்கி தன்னுடைய கஷ்டங்களை தீர்த்து கொள்கிறாங்க. ஆகவே நம்பிக்கை தெய்வம் இது, காவல் தெய்வம். டிஎம்எஸ் வாய்ஸில் பாட்டு பாடுவேன். தேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தம் எல்லாம் எனக்கு சிவமயமே. பக்தி பெருக்கில் எந்தன் ஊன் உருக, அந்த பரவசத்தின் உள்ளே உயிர் உருக. பக்தி பெருக்கில் எந்தன் ஊன் உருக, அந்த பரவசத்தின் உள்ளே உயிர் உருக. சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக, சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக. எந்தன் சந்ததியே உந்தனுக்கு அடிப்பணியே இறைவா, சித்தம் எல்லாம் எனக்கு சிவமயமே.
திறந்து வைத்த கருப்பொருளே, கோயில் கதவை திறந்தழைத்த திருவாருளே, கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோயில் கதவை திறந்தழைத்த திருவாருளே, வண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே, வண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே, வந்து என்னை என்றும் ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா, சித்தம் எல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தம் எல்லாம் எனக்கு சிவமயமே.
நான் திருநின்ற ஊர்லேருந்து வருகிறேன். எனக்கு இந்த பவானி அம்மன்னா ரொம்ப பிடிக்கும். எங் எங்கள் ஊர்லேயே இந்த கோயில் இருக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். அதனால தான் இவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கோம்.
பெரியபாளையத்தம்மா கோயிலுக்கு வந்தால் நல்லது. கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் ஆகும், குழந்த இல்லாதவங்க குழந்த பிறக்கும். பவானி அம்மா கோயிலுக்கு வரணும், பெரியபாளையம் வரணும். சக்தி உள்ள அம்மா பெரியபாளையத்தம்மா அந்த மாதிரி பேர். கோழி சுற்றி விடலாம், வேப்பஞ்சாலையை கட்டலாம், எல்லாமே செய்யலாம். அந்த அம்மாவுக்கு நல்லது. வாரம் வாரம் வாங்க, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வந்தால் நல்லது.
பெரியபாளையம் பவானி அம்மன் ஆரணி ஆற்றில் அமர்ந்திருக்கும் பாளையத்தம்மன். அந்த அம்மா சக்தி வாய்ந்த தெய்வம். இந்த அம்மா வந்து எல்லோருக்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கும் சரி, கஷ்டம் வரவங்களுக்கும் சரி, நல்லா உதவி புரிவாங்க. இந்த அம்மா ஒரு திங்கக்கிழமை, ஒரு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமையில் வந்து பார்த்தா ஃப்ரீயாக இருப்பாங்க. சனி ஞாயிறு வந்தால் தான் கூட்டம் அதிகமாக அலைமோதும். அந்த டைமில் தான் நேர்த்தி கடன்லாம் செலுத்துவாங்க. குழந்தைங்க லீவு நாளில் வந்து சனி ஞாயிறு நைட்டு தங்கிட்டு நேர்த்தி கடன்லாம் செலுத்திட்டு இந்த அம்மாவுக்கு அபிஷேகம், பால் அபிஷேகம் எல்லாமே செய்வாங்க அந்த நாளில் தான். ஞாயிற்றுக்கிழமை நாள் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ரோடு ஃபுல்லாக க்ரௌடாக இருக்கும். அவ்வளோ ஜனம் வரும் இந்த அம்மாவை பார்க்கறதுக்கு. இன்றைக்கி பன்னெண்டாம் தேதி கொம்பு அபிஷேகம் இந்த அம்மாவுக்கு பா பால் அபிஷேகம்லாம் நடந்தது. கொம்பு அபிஷேகம், மினிஸ்டர் எல்லாமே வந்தாங்க, எல்லா அதிகாரிகளும். நல்லா சிறப்பாக நடந்தது இந்த அம்மாவுக்கு. இன்றைக்கி தான் இந்த அம்மாவோட தரிசனம் நல்லா கிடச்சிது. எல்லா ஜனமும் வந்து சந்தோஷமாக பார்த்துட்டு சந்தோஷமாக போனாங்க குழந்தை குட்டிங்களோட. இந்த அம்மாவுக்கு வந்து ஆடி ஃபஸ்ட்டில் தொடங்கி திருவிழா, ஆடி முதல் நாள் ஆடி முதல் நாள் திருவிழான்னு தொடங்கி அந்த ஆடி முதல் நாள்லேருந்து மூ மூணு வாரம் கணக்கு. மூணாவது வாரம் அந்த அம்மாவுக்கு பொங்க பானை வைப்பாங்க. இந்த ஊரில் பெரியபாளையம் ஆரணி ஆற்றில் அமைந்துள்ள பவானி அம்மன் திருக்கோயிலில் பொங்கல் வைப்பாங்க. ஊர் ஜனம் எல்லாம் சேர்ந்து இந்த அம்மாவுக்கு தாய் வீட்டு சீரு மாதிரி பொங்கல் வைப்பாங்க. அதே மாதிரி பத்தாம் வாரம் திருவிழா வைப்பாங்க. பத்தாம் வாரம் திருவிழாவில் இந்த அம்மாவுக்கு இங்கே வேப்பஞ்சலை கட்டுறவங்க, மொட்டை அடிக்கிறவங்க, கோவிலில் கடை வேலை செய்கிறவங்க எல்லாருமே லோக்கல் ஜனம் இந்த அம்மாவுக்கு நேர்த்தி கடன் செலுத்துவாங்க.
இந்த அம்மாவுக்கு நேர்த்தி கடன், மொட்டை, வேப்பஞ்சலை எல்லாம் செலுத்துவாங்க இந்த ஊர் ஜனம் எல்லாமே. இந்த அம்மாவோட சிறப்பு தெரிஞ்சு இந்த ஊர் ஆளுங்க செலுத்தின்னு வராங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது வருஷமாக இந்த ஊரில் லோக்கல் ஆளுங்க மொட்டை அடிக்கிறது, வேப்பஞ்சலை செய்கிறது எல்லாமே செய்துட்டு வராங்க. இந்த அம்மா தீ மிதிக்கிறதெல்லாம் இல்லை சார் இங்கே. இந்த அம்மாவுக்கு வேப்பஞ்சலை மட்டும்தான் இந்த அம்மாவுக்கு மெயின். இந்த வேப்பஞ்சலை கட்டுறேன்னு சொல்லி வேண்டிக்கினாவே இந்த அம்மா எல்லாமே தீர்ந்துடும். எல்லா விஷயமும் உடனே ஒரு நாலு மாதத்துல நிறைவேறிய காரியம் கூட ரெண்டு மாதத்துலேயே நிறைவேறிடும் இந்த அம்மாவுக்கு. அப்படியேப்பட்ட சக்தி வாழ்ந்தவங்க. இந்த அம்மாவுக்கு பிடிச்சது நீ கோடி கோடியாக கொட்டினா கூட தேவை கிடையாது. அந்த வேப்பஞ்சலை ஒரு இரநூறுபா டோக்கன் போட்டு அந்த அம்மாவுக்கு வேப்பஞ்சலை கட்டிட்டு போனால் போதும். அந்த அம்மா எப்படினாலும் உங்களை சுற்றின்னு வந்துடுவாங்க. சக்தி வாய்ந்த தெய்வம்.
வணக்கங்க, நாங்கள் பெரியபாளையத்துலேருந்து பேசுகிறோம். பவானி அம்மன் கோயிலில் இங்கே வந்து இந்த கோயிலில் வந்து ரொம்ப விசேஷம் என்னென்னா வேப்பஞ்சலை கட்டுறது. அம்மாவுக்கு வந்து ரொம்ப சக்தி வந்தவங்க. பத்து வாரம் ஆடி மாதம் திருவிழா வைப்பாங்க. பத்து வாரமும் தொடர்ந்து ஜனங்க நிறைய வரும். கோயில் சுற்றி விடுவாங்க, வேப்பஞ்சலை கட்டுவாங்க, மொட்டை அடிப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. இங்கே அர்ச்சனை மாலை எல்லாம் வாங்குவாங்க. நல்லா வியாபாரம் ஆகும். பத்து வாரம் தொடர்ந்து ஜனம் வரும். அந்த அம்மாவுக்கு சக்தி வந்தவங்க எங்கே எங்கேருந்தோ வருவாங்க அந்த அம்மாவை தேடி. வெளியூர்லேருந்துலாம் கூட வருவாங்க. பவானி அம்மன் அந்த அம்மாவுக்கு பேர் வந்து பூர்வீகமாக வச்சுருக்கிறது. எங்களுக்கு முன்னாடி இருக்கிறவங்களும் சொல்லுவாங்க. ஆமாம், இது பண் இது பண்ணையார் காலம். அதான் மன்னர் பண்ணையார் பண்ணையார் அவங்க நிர்வாகம் பண்ணது தான் இது. எங்கள் தாத்தா பாட்டிக்குலேருந்து அவங்களுக்கு தெரியும். ஆமாம், மூணு தலைமுறையாக. அது வந்து எங்களுக்கு வந்து தெரியாது, அவங்களுக்கு தான் தெரியும் பெரியவங்களுக்கு. அப்போத்துலேருந்தே இருக்குது இந்த அம்மா இங்கே இந்த இடத்து. இங்கே வந்து அம்மை போட்டுச்சுன்னா முக்கியமாக வருவாங்க. வந்து நைட் தங்கிட்டு வேப்பஞ்சலை கட்டிட்டு போவாங்க. அம்மை போடுது இல்லை, அப்போ வந்து நைட் தங்கிட்டு என்ன வேண்டுதல் நடக்கணும்னு வேண்டி வந்தாலும் நடக்கும். அம்மாவுக்கு வந்து வேண்டின்னு போனால் வேப்பஞ்சலை கட்டுவாங்க வந்து முக்கியமாக. சென்னையில் வருவாங்க. அது இல்லாமல் பெங்களூர்லேருந்து இந்த பக்கம் ஃபுல்லாக நிறைய ஜனம் வர்றது முக்கியமாக நம்ம சென்னையில் அந்த சைட்லேருந்து கூட வருவாங்க. எல்லாமே வருஷம் எல்லாம் இருந்தது. இப்போ கோயில் கட்டுறாங்க. கட்டுறதுனால இப்போ வசதி இல்லை. இன்னும் ஒரு வருஷம் ஆச்சுன்னா கான்ட்ராக்ட் முடிஞ்சிச்சுனாக்கா அவங்களுக்கு தங்க நல்லா வசதியாக இருக்கும்.
என் பேர் பிரபாகரன். என்னோட ஊர் செஞ்சியாகரம். பெருமாளை பற்றி ஒரு பாட்டு. விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா, குருநாதன் சரணத்தில் நயல் கிடைக்குமா, விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா, குருநாதன் சரணத்தில் நயல் கிடைக்குமா, என் குருநாதன் சரணத்தில் நயல் கிடைக்குமா. அலை மீது அலையாக துயர் வந்து சேரும்போது அஞ்சாத எனும் குரலை செவி கேட்குமா, விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா.
குருநாதன் சரணத்தில் நயல் கிடைக்குமா? நங்கூரம் போல் குருநாதன் விழி இருக்க சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா? விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நயல் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நயல் கிடைக்குமா? கோடி ஜன்மம் நான் எடுப்பேன் குருநாதன் துணை இருந்தால் குணக்குன்று உனக்காக என்னை ஆக்குவேன். விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நெயில் கிடைக்குமா? நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும்போது நினைத்தாலே அபயம் தரம் கரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நயல் கிடைக்குமா? என் குருநாதன் சரணத்தில் நயல் கிடைக்குமா? என் குருநாதன் சரணத்தில் நயல் கிடைக்குமா?